விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கான டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குரிய மாத ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ விருச்சிக ராசிக்கு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய். இப்போ ராசிநாதன் செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா போன மாதம் நவம்பர் மாதத்துலேயுமே ஒரு சாதகமான பலன்கள் இருந்தது. அது இந்த மாதமும் நீடிப்பதற்கான வாய்ப்புகளே கொஞ்சம் அதிகபட்சம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் உங்களுடைய ராசிநாதனுக்கு டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு குரு பகவானினுடைய பார்வை தீர்க்கமாக அமையும். டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கே குருவுடைய பார்வை. அப்போ ராசி, லக்னம் மற்றும் ராசி அதிபதி இந்த மூன்று விஷயங்களுக்குமே குருவினுடைய பார்வை தொடர்ந்து உங்களுக்கு அடுத்த ஜூன் வரைக்குமே மாதம் மாதம் கிடைத்து கொண்டே இருக்க போகிறது. இப்போ இந்த அமைப்பில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு விருச்சக ராசி விருச்சக லக்ன நண்பர்களுக்கு டிசம்பர் மாதம் நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிநாதனுக்கு தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு தெளிவான சிந்தனையுடன் சில விஷயங்களை அப்ரோச் பண்ணக்கூடிய ஒரு மைண்ட் செட் இதெல்லாமே உங்களுக்கு விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். மற்றும் உங்களுடைய செவ்வாயை பார்த்தீங்கன்னா செவ்வாயின் காரகத்துவம் பூமி. இப்போ பூமி காரகனான செவ்வாய்க்கு குருவினுடைய பார்வை அமைவதால் விருச்சக ராசி விருச்சக லக்ன நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடு, வாகனங்கள், சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு அதிகபட்சம் தேடி வரும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ரெண்டாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்து குருவுடைய பார்வையை வாங்குவதால் புதிய வருமானத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சிந்தனைகள் கொஞ்சம் அதிகபட்சம் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். புதிய வருமானம் அல்லது ஏற்கனவே ஒரு வேலையில் இருந்தாலும் கூடுதலான ஒரு சைட் பிஸ்னஸோ அல்லது சொந்த தொழிலோ செய்வதற்கான ஒரு சிந்தனைகள் கொஞ்சம் அதிகபட்சமாக விருச்சக ராசி விருச்சக லக்ன நண்பர்களுக்கு ஏற்படும். வாடகை வருமானம் அதிகரிக்கும். ஏற்கனவே நீங்கள் வாடகை வருமானம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும் பட்சத்தில் இந்த டிசம்பர் மாதத்தில் கூடுதலாக வாடகையை சேர்த்தி வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில சிக்கல்கள் நீடிக்கத்தான் செய்யும். ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் இடமான பூர்வீக ஸ்தானத்தில், பூர்வீக சொத்துக்களுக்குரிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்வது அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. எனவே பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமை காப்பது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. அதை பெரிதுபடுத்தாமல் அப்படியே ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் கடந்து செல்வதே விருச்சக ராசி விருச்சக லக்ன நண்பர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்சூரன்ஸ் மூலமா சில விருச்சக ராசி விருச்சக லக்ன நண்பர்களுக்கு வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் டிசம்பர் மாதத்தில் ஏற்படும். அதாவது இன்சூரன்ஸ் மெச்சூரிட்டி ஆகி உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வர்றது, அல்லது சில சமயம் இன்சூரன்ஸ் கிளைம் மூலம் வரக்கூடிய ஒரு வருமானங்கள், அல்லது உயில் சொத்துக்கள் மூலம் வரக்கூடிய வருமானங்கள், இதன் மூலம் உங்களுக்கு டிசம்பர் மாதம் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே சமயம் வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏற்கனவே அதுக்கான விஷயங்கள்ல சிக்கி இருக்கக்கூடிய விருச்சக ராசி விருச்சக லக்ன நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் கடுமை அதிகமாக தான் இருக்கும். அதாவது உங்களுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உயில் சொத்து மூலம் ஒரு வருமானம் அல்லது இன்சூரன்ஸ் மூலம் வருமானம், இந்த மாதிரி ஒரு மறைமுக வழிகளில் சில வருமானங்கள் வந்தாலும் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு போன்ற விஷயங்கள்ல தொந்தரவுகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவு தான் பண்ணும். நீங்கள் ஒதுங்கி போனாலும் உங்களை தேடி பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே கவனமாக உங்களுடைய எதிரிகளிடம் வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் தலையிடாமல் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் சைலண்டாக இருப்பது உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு நிம்மதியான ஒரு தூக்கத்தையோ அல்லது வந்து ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இளம் வயது விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள் தேடி வரும். அதே சமயம் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள், டிஸ்கஷன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரஃப் அண்ட் டஃப்பாக தான் இருக்கும். நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, திடீர்னு கோவப்பட்டு எழுந்து போவது அல்லது ஒரு சண்டை போட்டுட்டு திருப்பியும் அதே வரனுடன் சேர்ந்து பேசுவது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் நடக்கும். எனவே பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் கனிவாக பேசுறது அல்லது கொஞ்சம் பொறுமையாக பேசுறது அல்லது உங்களுக்கு பிடிக்கலைன்னா பேசாமல் இருப்பது, இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் தேடி வரக்கூடிய வரன்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு சம்பந்தமான துறைகளில் வேலை செய்யக்கூடிய வரன் மற்றும் வதுக்கள் உங்களை தேடி வரலாம். மற்றும் கட்டுமான துறைகள் மற்றும் இன்ஜினியரிங் சம்பந்தமான ஃபீல்டில் வேலை செய்யக்கூடிய வரன் அல்லது வதுக்கள் கூட உங்களுக்கு இந்த மாதம் அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏற்கனவே திருமணமான விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு கணவன் மனைவி அந்யோன்யம் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது ஒரு சாதகமான சூழ்நிலை தான். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் அல்லது இது வரைக்கும் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இருந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் மாறும். இப்போ உங்கள் வாழ்க்கை துணைவர் உங்களை தேடி வந்து பேசுறது அல்லது ஏற்கனவே ஒரு சுமூகமாக போயிட்டு இருக்கிற அமைப்பில் இன்னும் கொஞ்சம் அந்யோன்யம் அதிகரிப்பது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு நல்லா அமையும். தொழில் வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம். அப்போ தொழில் முடக்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். அல்லது ஒரு புதிய தொழிலை நீங்கள் செய்வதற்கு முயற்சி செய்யும் பொழுது அதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்பது நல்லது. ஆனால் ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கிற தொழிலில் லாபம் ஓரளவுக்கு மிதமாக வரக்கூடிய ஒரு சூழல் உண்டு. ஒரு முடக்கம், தொழில் முடக்கம்னு நீங்கள் வெளியில் சொன்னாலும் லாபம் உங்களை தேடி ஓரளவுக்கு வந்துடும். ஏன்னா உங்களுடைய பத்தாம் அதிபதி டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு வருமான ஸ்தானத்திற்கு சஞ்சாரம் சூரியன். அப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இப்போ டிசம்பர் பதினாறுக்கு பிறகு முடக்கமாக இருந்த ஒரு தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழல் டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஏற்படும். தூக்க குறைபாடுகள் போன்ற விஷயங்களால் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு இப்போ டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு தூக்கத்தினால் இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையலாம். அதே சமயத்தில் சில விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்கள் மருத்துவம் சம்பந்தமான, அதாவது மருத்துவ உதவியுடன், அதாவது ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணதுக்கு அப்புறமா தூக்க குறைபாடுகள் உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சாதகமான நாட்கள்னு பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு இரண்டு மூன்று நான்கு ஐந்து பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு தேதிகள் மற்றும் பதினெட்டு, பத்தொன்பது, முப்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்கள். இப்போ விருச்சிக ராசியில் மூணு நட்சத்திரங்கள் வரும். விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் மற்றும் அனுஷம், கேட்டை நாலு நாலு பாதங்கள். இப்போ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தாராபலன் அடிப்படையில் சில முன்ன பின்ன நாட்கள் மாறி வந்தாலும் பொதுவாக விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு மேற்கூறிய நாட்கள் சாதகமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு ஐந்து, ஆறு, ஏழாம் தேதிகள். அது தவிர இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் முடிந்த அளவு கொடுக்கல் வாங்கல், புதிய ஒப்பந்தங்கள் போடுதல், அல்லது ஒரு புதிய வேலையில் சேருதல், இந்த மாதிரியான முக்கியமான வேலைகளை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நமது நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.